அனைவருக்கும் வணக்கம். நான் நெக்ஸா. 2025ஆம் ஆண்டு திருத்தம் செய்யப்பட்ட குற்றவியல் சட்டம் மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டம் 2025ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்தது. இது பற்றி மேலும் சில முக்கிய தகவல்களை நான் பகிர்ந்து கொள்ளவிருக்கின்றேன். எப்போது? 2025ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி அதிகாரப்பூர்வமாக அமலுக்கு வந்தது. ஏன்? இணைய பகடிவதை உட்பட பகடிவதை பிரச்சினைகளை ஆக்கப்பூர்வமாக கையாள அச்சட்டத்தில் திருத்தம் செய்யப்பட்டது. எங்கே? மலேசியா. யார்? இணையத்தை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் உள்ளடக்கங்களை பதிவேற்றம் செய்யும் பயனர்கள். எப்படி? ஒருவருக்கு மன உளைச்சலையும் அச்சத்தையும் ஏற்படுத்த காரணமான அச்சுறுத்தும், அவமதிக்கும், நிந்திக்கும் வகையிலான கருத்தை வெளியிடும் குற்றங்களுக்கு தகுந்த தண்டனை வழங்கப்படும். 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 10ஆம் தேதி மக்களவையிலும் அதே ஆண்டில் டிசம்பர் 16ஆம் தேதி மேலவையிலும் இந்த சட்ட திருத்தம் அங்கீகரிக்கப்பட்டது. திருத்தம் செய்யப்பட்டதில் அச்சட்டத்தில் செக்ஷன் 507 B, 507 C, 507 D, 507 E, 507 F, 507 G ஆகிய சட்டப்பிரிவுகள் புதிதாக இணைக்கப்பட்டுள்ளன. அனுமதியின்றி ஒருவரின் சுய விவரங்களை பரப்புவது அல்லது டாக்ஸிங் எனப்படும் இணையத்தில் ஒரு குறிப்பிட்ட நபரை பற்றி தனிப்பட்ட தகவலை தேடி வெளியிடுவதற்கான செயல் தற்போது கடுமையான குற்றச் செயலாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதன் வழி 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம்.
நன்றி நெக்ஸா. வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தற்போது நெக்ஸா கூறியது தொடர்பில்தான் இன்றைய பார்வை நிகழ்ச்சி மலரவிருக்கின்றது. ஆம், பல நல்ல கருத்துகளையும் உறவுகளை வலுப்படுத்துவதற்கும் தான் சமூக ஊடகங்கள் பரவலாக பகிரப்பட்டு வந்தன, பயன்படுத்தப்பட்டு வந்தன. ஆனால் தற்போது அந்த நிலை மாறி தனிநபரை விமர்சிப்பதற்கும் தனிநபருக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதற்கும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. ஒரு சில நேரங்களில் ஒரு சிலரின் அத்துமீறிய கருத்துகள் குற்றவியல் சட்டத்தின் கீழ் தற்போது புதிய பிரிவுகளையும் உருவாக்கியுள்ளன. அது குறித்து மேலும் விளக்கம் அளிப்பதற்கு நம்முடன் இணைந்திருக்கின்றார் வழக்கறிஞர் பாலசுப்ரமணியம் செல்வம். அவருடன் பேசுவோம்.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அம்மா. நல்லா இருக்கேன்.
அதாவது நான் இப்போ சொன்னது போல குற்றவியல் சட்டத்தின் கீழ் பல புதிய பிரிவுகள், அதை பார்க்கும்போதே 4G 5G அப்படின்னு என்னென்னமோ பிரிவுகள்லாம் உருவாகிருக்கு. அதை பற்றின ஒரு சில விளக்கங்கள் சுருக்கமாக சொல்லுங்க.
அந்த சட்டம் வந்து புது சட்டம். இது வந்து 11 ஜூலை அமல்படுத்துனது. செக்ஷன் 507B B C D E F G வரைக்கும் இதை வந்து அமல்படுத்தியிருக்காங்க. பெரும்பாலும் இது வந்து சைபர் பூலி, அப்புறம் வந்து ஆன்லைன் இன்சல்ட், அது முக்கியமாக அதுதான், அதுக்காக தான் அமல்படுத்தினாங்க. ரெண்டாவது ஹெரஸ்மெண்ட், அப்புறம் வந்து இந்த ஒரு நபரை வந்து நீங்கள் வந்து இன்டர்நெட் மூலியமாக நீங்கள் த்ரெட்டன் பண்ணுறீங்களே, அதுக்காக இது வந்து அமல்படுத்துனது. ஏன்னா இதுக்கு மிந்தி இந்த மாதிரி சட்டம் எதுவுமே இல்லை. இன்னுமே வந்து வர காலகட்டத்தில் யாராச்சும் இந்த மாதிரி ஒரு செயல்களில் ஈடுபட்டால் தவறான முறையில் இந்த சட்டத்தை பாவிச்சு அவங்களுக்கு வந்து அநேகமாக நீதிமன்றம் வந்து தண்டனை கொடுப்பாங்க.
இதற்கு வந்து குறிப்பிட்ட ஏதாவது ஒரு காரணம் இருக்கா? ஏன்னா இப்போ ஜூலை தான் வந்து இதை அமல்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. குறிப்பிட்ட காரணம் என்ன சார்?
நீங்கள் பார்த்து கொண்டீங்களா, 2 பெண்மணி இதுக்கு மின்றி ஆன்லைன் அட்டாக்ல வந்து அவங்க வந்து இறந்துருக்காங்க. அதனால் வந்து அந்த காலகட்டத்தில் வந்து அந்த சட்டம் இல்லை. அவங்க எப்படி இறந்தாங்கன்னா, அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணி ஒரு குரூப் கூட கம்யூனிகேட் பண்ணி சில ஹெரஸ்மெண்ட்னால, சில த்ரெட்னால, இன்டிமிடேஷன், பெரும்பாலும் இன்ஸ்டால் பண்ணி அவங்க அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவங்களே அவங்க உயிரை வந்து கமிட் சூசைட் பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது சட்டம் எதுவுமே இல்லையா? சட்டம் இல்லாத பட்சத்தில் நீதிமன்றம் வந்து இல்லை காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்க முடியாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் வந்து ஒரு செக்ஷன் 14 மைனர் ஆஃபென்சஸில் 100 வெள்ளி தான் அது அபதாரம். அது வந்து மிகையாவது. ஸோ அதனால் வந்து இந்த புது சட்டத்தில் அந்த 2 நபர் இறந்தனால இந்த சட்டத்தை அமல்படுத்தியிருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லப்போனால் செக்ஷன் 507D அதில் வந்து நீங்கள் வந்து யாராச்சும் வந்து அச்சுறுத்தல் பண்ணி ஒரு ஹெரஸ்மெண்ட் பண்ணி அவங்கள வந்து இன்ஸ்டால் பண்ணி அவங்க தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா, அதுக்கு வந்து நீங்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு சட்ட ரீதியில் வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். அதுதான் இது முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட் சொல்லுவேன்.
அப்ப அந்த 100 ரிங்கெட் அபராதம்லாம் இனி இல்லை, யாரும் வந்து தைரியமா அதில் ஈடுபடக்கூடாது, தண்டனை அதிகரிச்சிருச்சு இல்லையா?
கிட்டே போகாதீங்க, 10 வருஷம் சிறைச்சாலையில் தண்டனை, அப்புறம் அது தவிர்த்து ஃபைன் வேறு போடுவாங்க. இந்த சட்டத்தில் நாங்கள் ஆராய்ஞ்சி பார்க்கும்போது ஃபைன் வந்து எவ்வளோன்னு சொல்லலை. ஆனால் ஒன்று சட்டம் இருக்குது, மல்டிமீடியா அண்ட் கம்யூனிகேஷன் ஆக்டில் செக்ஷன் 233 ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் நீங்கள் என்னாச்சும் வந்து நெகட்டிவாக போட்டிங்கன்னா அந்த ஃபைன் வந்து இப்போ வந்து 500,000 வரைக்கும் போச்சு. ஸோ அதனால் வந்து கிட்டே போகாதீங்க, பேசாமல் என்ன செய்யணும், நன்மை செய்யுங்க, யாருக்கும் வந்து தீமை செய்யாதீங்க இந்த ஆன்லைன் மூலியமாக.
அதாவது 5 லட்சம் வரைக்குமான அபராதம்ன்றது வந்து ஒரு சின்ன தொகை இல்லை நிச்சயமா. என்ன மாதிரியான குற்றங்களுக்கு இந்த தண்டனை இந்த பிரிவுகளின் கீழ் வந்து வகைப்படுத்தப்படும்? என்ன மாதிரி குற்றங்கள் இணையத்துல ஒருத்தர் மேற்கொள்ளும் போது இந்த பிரிவுகளின் கீழ் அது வகைப்படுத்தப்படுகின்றது? ஒரு சில உதாரணங்களை சொல்லுங்க.
நான் வந்து சொல்லிடுறேன், ஒரு 4 விதமான ஒரு ஒஃபென்சஸ் இருக்குது. Harassment, fear, insult and alarm. இந்த ஆலாம் வந்து ஒரு ஆளை பயம்புறுத்துறதே வந்து எச்சரிக்கைப்படுத்துறீங்களே, அதே வந்து இப்போ ஒரு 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 குற்றம் 507B பிரகாரம், செக்ஷன் 507B and C பிரகாரம் நீங்கள் யாரையும் வந்து வலைத்தளத்தில் வந்து நீங்கள் சொல்ல முடியாது. நான் உங்கள் வீட்டில் வந்து உங்களை வந்து நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்து நீங்கள் ஒரு இன்டர்நெட் மூலியமாக சொல்ல முடியாது. அது ஒரு பட்சத்தில். நீங்கள் உதாரணம் கேட்டிங்களே, இப்போ பெரும்பாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டிக்டாக், இந்த ஃபேஸ்புக்லாம் வந்து அவங்க வந்து கருத்தை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அங்கேருந்து என்ன செய்யுது, அவங்க அந்த விமர்சனம் வந்து ஒரு பர்சனல் வேண்டத்தாவாகி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ நீங்கள் ஒரு ஆளை வந்து வீட்டுக்கு அனுப்புகிறீங்களே, அதுதான் இந்த சட்டம் வந்து அமல்படுத்தி நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ ஆகையினால் இந்த உதாரணம் அதான் சொன்னல, அந்த மாதிரி இப்போ இருக்கு. முந்தி பார்த்தீங்கன்னா எல்லாம் இந்த ஒரு 6 மாதம் 7 மாதம் இன்றி ஒரு பெண்மணி வந்து இறந்துட்டாங்களே, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இந்த இன்டர்நெட்டில் வந்து பேசி கொண்டு சில கருத்தை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி அவங்க பிற்பாடு வந்து அது வந்து ஒரு நெகட்டிவாக மாறி அந்த பெண்மணி வந்து தூக்கு மாட்டிக்கிட்டாங்களா இல்லை தற்கொலை பண்ணிக்கிட்டாங்களா. அந்த இங்கேயும் நான் பேர் சொல்லலை, ஜாக்கிரதையாக இருக்கணும், பேரையே சொல்லக்கூடாது.
பேர் சொன்னால் உங்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஓகே. ஆனால் இப்போ வந்து அது வந்து பப்ளிக் டொமைனில் இருக்குது அந்த நியூஸ், யார் இறந்து போனான்னு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து அதை வந்து பேப்பரில் இல்லை இப்போ பத்திரிக்கையில் வந்து சொன்னது தான் இல்லை காணொலியில் சொன்னது தான் நம்ம திருப்பி சொல்கிறோம். நம்ம வந்து தனிப்பட்ட முறையில் வந்து அவங்கள அட்டாக் பண்ணல. ஆகையினால நம்ம ரெண்டு பேர்த்து எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது. ஸோ அதுதான் நான் சொல்கிறேன், இன்றுமே வர காலகட்டத்தில் நீங்கள் முடிஞ்ச அளவில் யாரையும் வந்து அர்ச்சுதலாக ஒன்றுமே விமர்சனம் பண்ணக்கூடாது. ஒரு தகவல் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வந்து பொறுமையாக பார்த்து கொண்டு விமர்சனம் பண்ணணும்.
முடிந்த அளவுக்கு விமர்சனத்தை தவிர்த்து நல்ல கருத்துக்களை பதிவிடலாம் இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரிங்க சார். இப்போ வந்து சிறு வயது, சிறு பருவம் முதல் பெரியவர் வரை அனைத்து வயதினரும் வந்து இந்த இணையம், இந்த சமூக வலைத்தளம் அனைத்தையும் பயன்படுத்துறாங்க. வயதிற்கு ஏற்றவாறு இந்த சட்டங்கள், இந்த புதிய சட்டப்பிரிவுகள் அமைந்துள்ளனவா? அந்த தண்டனை, அந்த அபராதம் வந்து எப்படி பிரிக்கப்படும்? இப்போ ஒரு 12 வயசு பையன் ஒரு 13 14 வயசு பொண்ணை வந்து சமூக வலைத்தளத்துல தவறா விமர்சிக்கிறான்னு வச்சுக்குவோம், அதனால அந்த பொண்ணு பாதிக்கப்பட்டிருக்குன்னு வைத்துக்கொள்வோம் ஒரு உதாரணத்திற்கு. அந்த தண்டனைகளும் அபராதங்களும் எப்படி வழங்கப்படும்?
இந்த கேள்விக்கு வந்து வேறு ரீதியில் வந்து நான் பதில் சொல்கிறேன். 12 வயசு கீழே பட்டு உள்ள பசங்க வந்து அவங்க வந்து டாலி இன் கெப்பாக்ஸ், அவங்களுக்கு வந்து அந்த மெச்சூரிட்டி இல்லை. ஸோ ஆகையினால இந்த மாதிரி உள்ள தண்டனை வந்து அவங்களுக்கு வந்து இம்போஸ் பண்ண மாட்டாங்க. அது வந்து நீதிமன்றம் வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாங்க, அவங்கள வந்து வேறு மாதிரி வேறு விதத்தில் வந்து அந்த அந்த கேஸை வந்து பதிவு பண்ணி எப்படி வந்து கோர்ட்டில் நடத்துறது வந்து அது வேறு மாதிரி. ஆனால் பெரும்பாலும் 18 இயர்ஸ் மேலே பட்டால் இந்த சட்டம் வந்து 18 இயர்ஸ்லேருந்து 60 70 அது வரைக்கும் அது வந்து என்காம்பஸ் பண்ணும். ஸோ 12 வயசு கீழே வந்து அவங்களுக்கு வந்து வேறு மாதிரி உள்ள விதத்தில் வந்து அவங்கள வேறு மாதிரி விதத்தில் கவனிப்பாங்க. ஸோ இந்த சட்டம் வந்து what you call it is a fair law, fair provisions.
அதாவது தண்டனை, அபராதம் அப்படின்ற விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த சட்ட பிரிவுக்கு கீழே 18 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வராது அப்படின்னு சொல்றீங்க.
பெரும்பாலும் அவங்களுக்கு வந்து 18 வயசு கீழே வந்து ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்கம்மா. ஏன்னா அது வந்து அந்த சட்டம் வந்து அவ்வளோ கடுமையான ஒரு சிறார் சொல்லுவாங்களே, அவங்க மேலே வந்து அவ்வளோ கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. ஆனால் பார்ப்பாங்க இந்த மாதிரி. ஆனால் இது வந்து 12 வயசு கீழே தான். அப்புறம் 14 வயசுலேருந்து 12 வயசுலேருந்து 14 வயசு அது ஒரு பிரிவு. அப்புறம் 14லேருந்து 18 வரும் அது ஒரு பிரிவு. அந்த அவங்களோட IQ level எவ்வளோ தூரம் இருக்குன்னு பார்ப்பாங்க. அது
சரிங்க சார். இப்போ ஒரு பதிவை மேற்கொள்ளும் போது சமூக வலைத்தளத்துல பதிவை மேற்கொள்றாங்க. ரொம்ப நிறைய கோபம், கவலை, இந்த நிறைய இமோஷன்ஸ், உணர்வுகளை கொண்டு அவங்க பதிவை மேற்கொள்றாங்க. என்னென்ன மாதிரியான கருத்துக்களை வந்து அவங்க வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, இது ஆல்வேஸ் இன் their mind அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, எப்பவுமே ஞாபகப்படுத்தி இந்த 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 அம்சங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டு அப்புறம் பதிவிடுங்கப்பா அப்படின்னா என்னென்ன கருத்துக்கள், என்னென்ன விஷயங்களை வந்து அவங்க ஞாபகம் வச்சுக்கணும்,
மொத மொத இமோஷன் பண்ணக்கூடாது.
அவங்களுக்கு பாதிக்காத அளவுக்கு.
ஆமாம் ஆமாம், இமோஷனல் வந்து நீங்கள் வந்து இமோஷன் வச்சிருக்கக்கூடாது டைப் பண்ணும்போது. அந்த கீபேட், அந்த கீபோர்ட் வந்து கிடச்சிருச்சுன்னு சொல்லிட்டு இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து உங்களோட don't vent out your emotions, just don't vent out. நீங்கள் வந்து இஷ்டத்துக்கு நீங்கள் வந்து அவங்கள வந்து நெகட்டிவாக சொல்லக்கூடாது. ஏன்னா நீங்கள் இன்டர்நெட்டில் போட்டால் நீங்கள் வந்து அவங்களுக்கு தான் வந்து அதை வந்து செலுத்துறீங்க அந்த கருத்தை. ஆனால் மற்றவங்களும் படிக்கிறாங்களே, அது படித்து அவங்களோட டிக்னிட்டி, அவங்களோட ரெப்புடேஷன் வந்து அட் ஸ்டேக். அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்குறதுல, பெர்செப்ஷன் கொடுக்குறாங்களே, அப்போ தான் அவங்க உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்கலாம். ஸோ முடிஞ்சால் எந்த காலகட்டத்துலேயும் எந்த சூழ்நிலையும் நீங்கள் வந்து இமோஷ்னலாக இருந்து எந்த கருத்தும் டைப் பண்ணாதீங்க. ஒரு டேக் அ பிரெத், ஒரு கொஞ்ச நேரம் யோசித்து அப்புறம் செயல்படுங்க.
இப்போ ஸ்டடி, அதாவது ஆய்வு என்ன சொல்லுதுன்னா, மலேசியர்களில் மூவரில் ஒருவர் வந்து எப்படியும் இந்த சமூக வலைத்தள அச்சுறுத்தல்கள், விமர்சனங்களுக்கு வந்து பாதிக்கப்படுது அப்படின்ட்டு வந்து ஆய்வு சொல்லுது. இது எப்படி மூன்றில் ஒன்று அப்படி என்பது ரொம்ப பெரிய ஒரு எண்ணிக்கையா பார்க்கப்படுது இல்லையா? இது எப்படி, இது ஏன் நடக்குது? ஏன்னா எல்லாருமே வந்து வழக்கமான வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. ஆனா ஏன் இந்த மாதிரி நடக்குது?
அவேர்னஸ் இல்லைம்மா அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லை. இது வந்து இந்த மாதிரி இப்போ தான் வந்து கிரிமினலில் கொண்டு வந்திருக்காங்க இந்த ப்ரொவிஷனை. ஆனால் இதுக்கு முந்தி வந்து டெஃபமேஷனில் போடுவாங்க இந்த மாதிரி செயல்களில். ஸோ உங்களுக்கு வந்து அவேர்னஸ் இல்லாட்டினா, இரண்டாவது இப்போ ஒரு ஆள் கருத்து சொல்கிறாங்களா, அந்த கருத்து வந்து உங்களுக்கு சான்றதா நீங்கள் வந்து மறு ஆய்வு படுத்தி சீர்படுத்தி அப்புறம் தான் நீங்கள் விமர்சனம் பண்ணணும். நான் இது என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து ஒரு கருத்து சொல்ல போகிறாங்கன்னா அவங்க தகுதி பெற்றுக்கொள்ளணும். அவங்க are you qualified in that professions to make a comment? நீங்கள் உங்களுக்கு வந்து அந்த தகுதி இல்லைன்னா நீங்கள் வாய்க்கு வந்தபடி டைப் பண்ணி அவங்கள வந்து ஒரு நெகட்டிவாக சொல்லக்கூடாது இன்டர்நெட்டில். அதை வந்து பார்த்துக்கணும். ஸோ மொதல் பார்க்கணும், இமோஷனை கண்ட்ரோல் பண்ணணும். ரெண்டாவது உங்களுக்கு தகுதி இருக்கா? தகுதினா என்ன தகுதின்னு கேட்டால், are you qualified to make comment from professionalism? இப்போ நீங்கள் வந்து இப்போ நியூஸ் காஸ்டர், நீங்கள் வந்து மேஸ்காமில் இருக்கீங்க, நீங்கள் வந்து சோஷியல் மீடியாவில் நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரிப்போர்ட்டர்ஸ்க்கெலாம் வந்து ரேனால்ட்ஸ் ப்ரிவிலேஜ், குவாலிஃபைட் ப்ரிவிலேஜ்னு ஒரு சட்டம் இருக்குது. அது வந்து அதனால் நீங்கள் என்ன நல்ல விஷயத்தை சொல்லலாம். இந்த ரிப்போர்ட்டர்ஸ் சொல்கிற விஷயம் தான் மக்களுக்கு போய் சேருது. ஆனால் தனிப்பட்ட மனிதர் வந்து ஒரு நியூஸை பார்த்துட்டு அவர் உடனே விமர்சனம் பண்ணுறாருல, அவருக்கு என்ன தகுதி இருக்குது? அவங்க வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்களா, இல்லை ஒரு ப்ரோஸ் ஸ்டடீஸ் பண்ணியிருக்காங்க அந்த துறையில், அந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் தான். இல்லைன்னா கிட்டே போகாதீங்க, தள்ளியே நில்லுங்க.
சரிங்க சார். இப்போ வந்து தனிநபர் அப்படின்னு தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ ஒரு நிறுவனம் இருக்கு, ஒரு தனிநபர் மேல அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு மனக்குறை, அவங்க வந்து அந்த பதிவை வந்து மேற்கொள்றாங்க அந்த தனி நபரை குறிப்பிட்டு, அல்லது அந்த தனிநபர் வந்து அந்த நிறுவனத்தின் மீது ஏதோ ஒரு திருப்தி இல்லாத காரணத்தினால் அவர் ஒரு பதிவை மேற்கொள்றாரு. இது வந்து இந்த சட்ட பிரிவுகளின் கீழ் வருமா? அதற்கான தண்டனை?
கண்டிப்பாக வரும்.
ம்
ஏன்னா அந்த கம்பெனி இல்லை அந்த ஏக்கம் வந்து அந்த என்டிட்டி அவங்களுக்குன்னு வந்து போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ் இருக்காங்களே, அந்த கம்பெனி உயிர் இல்லைன்னா கூட அதை வழி நடத்துறது வந்து மனிதர் தானே. ஸோ நீங்கள் அந்த கம்பெனியை சொல்கிறத பார்த்தா, நீ கம்பெனியை வந்து ஒரு அச்சுதலாக நீங்கள் சொன்னீங்கன்னா அதோட போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸ், அந்த ஷேர் ஹோல்டர்ஸ், அந்த ஸ்டாஃப்லாம் சொல்கிறீங்களே, ஸோ அப்பயும் நீங்கள் அந்த கம்பெனியை வந்து வழக்கு போடலாம். இதுவும் நடந்திருக்கு மலேசிய நீதிமன்றத்தில் வந்து பெரும்பாலும் வந்து இப்போ காலகட்டத்தில் நீங்கள் எந்த கம்பெனி வந்து தவறான வழியில் வந்து நீங்கள் வந்து ஒரு விமர்சனம் பண்ணுறது தப்பு. அது வந்து it's not meant only for individual, it's also meant for entity. இது இங்கே வந்து கிரிமினலில் வந்து is for individual, but சிவிலில் வந்து ஒரு கம்பெனி வந்து நீங்கள் வந்து தவறான ஒரு விமர்சனம் பண்ணால் கூட நீங்கள் அந்த கம்பெனி வந்து மான அவமானம் விலக்கு நாம நஷ்ட விலக்கு போடலாம், இது கேஸ் போடலாம், வழக்கு போடலாம்.
மான நஷ்ட மான வழக்கு. ம் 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 ஓகேங்க சார். இப்போ இந்த மாதிரி சம்பவங்கள்ல பாதிக்கப்படும் போது ஒருவர் வந்து என்ன மாதிரியான ஆதாரங்களை கொண்டிருக்க வேணா, அவர் இப்போ போலீஸ் புகார் அளிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இது நாள் வரைக்கும் பயந்துகிட்டு இருந்தாங்க, இப்போ அந்த தெளிவு வந்து மக்களுக்கு வந்துருச்சு இல்லையா? இப்போ போலீஸ் புகார் அளிப்பதற்கு அவர்களிடமிருந்து கிடைக்கப்பெற வேண்டிய ஆதாரங்கள், சாட்சிகள் என்னென்னவா இருக்கும்?
வந்து இதுக்கு வந்து டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் இருக்கணும். அவங்க அனுப்புகிற வாட்ஸ்அப் அதில் வந்து நெகட்டிவாக போடுறாங்களே, உங்களை வந்து ஒரு தவறான கருத்து போடுறாங்களே, அதை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது முக்கியம்.
ஸ்கிரீன்ஷாட்.
ஸ்க்ரீன்ஷாட் சேவ் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, அவங்க அனுப்புகிற குறுந்தகவல் வந்து வேறு எஸ்எம்எஸில் கூட அனுப்பலாம். அப்புறம் வீடியோ கால் செய்கிறாங்களே, அதெல்லாம் நீங்கள் பதிவு பண்ணி ஒரு சிடியில் வச்சுருங்க. அப்படி நீங்கள் வந்து கேஸ் அவங்கள வந்து அவங்க மேலே வந்து கேஸ் எடுக்க போகிறீங்கன்னா இதெல்லாம் வச்சுங்க. அப்புறம் வந்து கடிதம் மூலியமாக அனுப்புகிறாங்களே, இல்லை பத்திரிக்கையில் விமர்சனம் பண்ணுறாங்களே, இதெல்லாம் சேர்த்து வச்சு அந்த நீங்கள் அப்படி போலீஸ்கிட்ட கொடுக்கலாம்னா கொடுக்கலாம், இல்லை ஒரு லாயர்கிட்டையும் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து சிவில் கேஸ் எடுக்க போகிறீங்கன்னா இந்த சட்டம் இருந்தாலும் இங்கே இது வந்து பீனல் கோட், இது கிரிமினல் லா. ஒன்று ஒன்று நீங்கள் நினச்சிக்கணும். அந்த நபர் வந்து பாதிக்கப்பட்ட நபர் சிவில் லா மூலியமாகவும் ஒரு கேஸ் போடலாம். ஸோ ரெண்டு வகையிலும் அட்டாக் பண்ணால் அந்த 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 குற்றத்தை செஞ்சாங்களே அவங்களோட கெதியை நினச்சி பாருங்கள். அவங்க எவ்வளோ தூரம் வந்து நஷ்டீடில் போவாங்க. வந்து செக்ஷன் 507B இப்போயே சொல்லிடுறேன், 3 வருஷம் தண்டனை. டியும் இயும் வந்து D section 507D 507E 1 வருஷம், டி வந்து 10 வருஷம், E and F is 1 year imprisonment, up to 1 year imprisonment, and also including fine. நீங்கள் கிரிமினல் லா எடுத்தாலும் காவல்துறை சட்டம் ரீதியில் வந்து ஆக்ஷன் எடுத்தாலும் அந்த பாதிக்கப்பட்ட ஆள் வந்து ஒரு டெஃபமேஷன் சூட் போடலாம். ஸோ ரெண்டு வகையில் வருது. ஸோ கொஞ்சம் பார்த்து.
சரிங்க சார். இப்போ வந்து நீங்க காவல்துறை போலீஸ் தரப்பிடமிருந்து புகார் அளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. என்னென்ன மாதிரியான ஆதாரங்களை வந்து சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த போலீஸ் புகாருக்கு பிறகு அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? சட்ட நடவடிக்கை, இப்ப வழக்கறிஞரை சந்திக்கிறதா இருக்கலாம், மற்ற மற்ற சட்ட நடவடிக்கைகள் என்ன இருக்கணும், அதற்கான அந்த காஸ்ட் ஏறக்குறைய எவ்வளவு வரும் அப்படின்றத வந்து
அது வந்து லாயர்ஸ் வந்து அவங்களோட ஃபீஸ் வந்து அவங்களோட திறமையை பொறுத்தது. ஃபீஸ் வந்து இதுக்காக வந்து ஸ்கேல் ஃபீஸ் இல்லை. ஸோ சொல்ல முடியாது எவ்வளோன்னு. இப்போ என்னோடய ஸ்டாண்டர்ட் பிரகாரம் ஃபீஸ் வேறையாக இருக்கும், ஒன்று லாயர். ஆனால் வந்து காவல்துறை தான் முக்கியமான ஒரு இலாக்கா. ஒரு நபரை வந்து இப்போ நான் வந்து இங்கே வந்து நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன், காவல்துறை இந்த சட்டம் வந்தனால எந்த மனிதர்கள் வந்து ரொம்ப புண்படுத்தி ஒரு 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 டிஸ்ட்ரெஸ்க்கு ஆளாகுனா தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா இது பரவலாக ஒரு 3 வருஷமாக ரொம்ப பரவலாக ரொம்ப பேர்த்துக்கு மன உளைச்சல் அவங்க ஆளாயிட்டாங்க. அதுக்காக நினைக்கிறேன் it's come to time that the law enforcement agency have to take appropriate action. ரெண்டு MCMCயும் இருக்குது, போலீஸும் இருக்குது. ஸோ மல்டிமீடியா இருக்காங்களே அந்த அந்த கமிஷன்ஸ், அவங்களும் அந்த நடவடிக்கை எடுக்கணும், போலீஸும் எடுக்கணும்.
ஆமா.
இங்கே வந்து போலீஸ் தான் எடுக்கணும்னு சொல்லலை, வேறு வேறு இப்போ 2 ஏஜென்சி தான் மலேசியாவில் பார்க்க போனால் இவங்க தான் ரொம்ப முக்கியமாக நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஆலோசனை வந்து எங்கள் மாதிரி லாயர்ஸ்ட்டை வந்து அவங்க தாராளமாக ஆலோசனை பெற்றுக்கொண்டு நாங்கள் எப்படி இதை வந்து எப்படி கையாளணும்னு நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். சராசரி மனிதருக்கு வந்து சட்டத்தில் எப்படி நடவடிக்கை எடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா சட்டம் வந்து மொழி அல்ல, சட்டம் வந்து சட்டம்.
ம் ம் ம். சரிங்க சார். இப்போ வந்து போலீஸ் கிட்ட வந்து புகார் அளிச்சிட்ட பிறகு எவ்வளோ நாள் வந்து அதற்கான தீர்வு கிடைக்கும்?
பெரும்பாலும் வந்து எந்த ரிப்போர்ட் நீங்கள் வந்து லான்ச் பண்ணால் 48 ஹவர்ஸில் வந்து அந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் வந்து அவர் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் பார்க்கணும், இந்த அவங்களோட செயல்கள் வந்து இந்த செக்ஷனோட எலிமெண்ட்ஸ் இருக்குல்ல, மென்ஸ்ரியா அண்ட் ஆக்டஸ்ரியா, அதில் வந்து ஃபீட் பண்ணதான்னு பார்க்கணும். எல்லா இன்டர்நெட் இன்சால்ட் வந்து உடனே இந்த செக்ஷனில் போயிடுறாரு. எது வந்து உங்களோட பர்சனல் டிக்னிட்டி, உங்களை பர்சனலியே இன்சால்ட் பண்ணுறாங்க, அதில் தான் இது வரும். ஃபியராக இருக்கலாம், ஹெரஸ்மெண்ட்டாக இருக்கலாம், அப்புறம் வந்து ஒன்று ஒன்று ஆலாமிங் கூட. இந்த சட்டம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் அனுப்பிட்டு, நான் தான் அந்த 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 கெட்டவன்னு சொல்கிறேனே, நான் அனுப்பிட்டு உங்களுக்கு வந்து ஒரு அர்ச்சுதலாக இது பண்ணுறேன்னு வச்சுங்களேன், உங்களை இன்ஸ்டால் பண்ணுறது. அந்த புரிதல் வந்து என்னோட பொறுத்ததில்லை. நீங்கள் எப்படி மன உங்கள் பாதிக்கப்படுது அந்த மாதிரி பிரகாரம் தான் நடவடிக்கை எடுப்பாங்க. இப்போ நான் வந்து சொல்லுவேன், நான் சும்மா தான் அனுப்பினேன்னு, எந்த எண்ணங்கள், எந்த I have no intentions. ஆனால் நீங்கள் அதை படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு மனநோயாளி ஆயிட்டிங்கன்னா அந்த காவல்துறை வந்து உங்களோட மனநிலையில் தான் பார்ப்பாங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் பாதிக்கப்பட்டால்.
ம். சரி சார். இப்போ ஒரு அபராதம் அது ஒரு பக்கத்து, அந்த பாதிக்கப்பட்டவர்களுக்கான நஷ்ட ஈடு வந்து எப்படி அமையும்? இதுவும் யார் கொடுப்பா? அந்த நஷ்ட ஈடு வந்து அந்த குற்றம் செஞ்சவங்க தான் கொடுப்பாங்களா?
இல்லை, அது சிவில் ஆக்ஷனில் தான் வந்து நீதிமன்றம் பார்ப்பாங்க.
ம் ம் ம்
உங்களோட என்னைய கேட்டிங்களா, ஒரு நபரோட பாப்புலாரிட்டி வச்சு நம்ம வந்து அந்த நஷ்ட ஈடை வந்து விலை மதிப்பில்லை. ஒரு மனிதரோட எல்லா மனிதர்களும் வந்து கடவுள் படைப்பில் வந்து அவங்க மனிதர்கள், யாரையும் வந்து இன்ஸ்டால் பண்ணக்கூடாது. என்னை கேட்டிங்கன்னா அப்படி உங்களுக்கு பிடிக்கலன்னா பேசாமல் போயிருங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்களே வச்சுங்க, இப்போ இந்த Bernama இந்த ப்ரோக்ராமில் இருக்கீங்க, உங்களோட வேல்யூ வந்து 2 மில்லியனாக இருக்கலாம், 3 மில்லியனாக இருக்கலாம். அந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு யாராச்சும் விமர்சனம் பண்ணாங்களா நெகட்டிவாக, உங்களை பற்றி தப்பான கருத்து போடுறாங்க, இப்போ என்னை பற்றி போடுறாங்க, இப்போ என்னோடய வேல்யூ வந்து எனக்கு தான் தெரியும் எவ்வளோ என்ன வேல்யூ. ஸோ அந்த வேல்யூ வந்து நீதிமன்றம் தான் வந்து நிர்ணயிப்பாங்க, நம்ம இல்லை. It's been decided by the court based on the person's reputations. அந்த ரெப்புடேஷன் பிரகாரம் தான் வந்து அவங்க நஷ்டஈடு கொடுப்பாங்க. இப்போ இங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க, சில நபருக்கு வந்து 1.5 லட்சம் கொடுப்பாங்க, சில நபருக்கு வந்து 1.2 மில்லியன் கொடுப்பாங்க. அந்த எவ்வளோ வந்து அந்த லாயர் வந்து அவர் ஃபைல் பண்ணி அந்த கேஸை எவ்வளோ நஷ்டஈடு கேட்குறாங்க அது பொறுத்து, அவங்களோட ரெப்புடேஷன் பொறுத்து.
ம். இந்த மாதிரி குற்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுறாங்க இல்லையா, இல்லை ஈடுபடாதவங்க கூட என்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகளை பார்த்து அவங்க வந்து ஓகே இனிமேல் இதுல வந்து நம்ம வந்து எதுவுமே தலை காட்டக்கூடாதுப்பா அப்படின்ற மாதிரி என்னென்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள் இருக்கு? இந்த அபராதம் வேற தண்டனையை தவிர வேற என்னென்ன மாதிரியான சட்ட நடவடிக்கைகள்?
அம்மா, அவங்க போய் கவுன்சிலிங் போகலாம். சரி, கவுன்சிலிங் இருக்குது.
ம், ம்.
இப்போல்லாம் வந்து ஒரு மனிதருக்கு வந்து கவுன்சிலிங் கிளினிக்கல் சைக்காலஜியில் போய் பார்த்து எனக்கு வந்து ஒரு தகவலை பார்த்துட்டு என்னால் அடக்க முடியல, நான் உடனே இது வந்து விமர்சனம் பண்ணோம். அவங்க மொதல் வந்து கவுன்சிலிங் தான் இப்போ இது பண்ணோம். ரெண்டாவது, I mean this is not part of the law. அவங்க வந்து மெடிடேட் பண்ணி அவங்களே சாந்தமாக ஒரு சாந்தமான ஒரு மனிதனாக ஆகி யோகா ஈடுபட்டு யோகா இதில் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபட்டு அவங்க தான் வந்து அவங்களே வந்து சரிப்படுத்திக்கணும்.
ம், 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 ம்.
இது யாராலும் சொல்லுவேன். ஏன்னா மன உளைச்சல் வந்து இல்லை, இப்போ நீங்கள் வந்து சொல்கிறீங்களா, இப்போ ஒரு ஆள் கோவப்பட்டு உடனே ஒரு விமர்சனம் பண்ணுறாங்களே, அது அவங்களோட கண்ட்ரோலில் இருக்குமா, மற்றவங்கள யாரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் வந்து கிளினிக்கல் சைக்காலஜியை போய் பார்த்து சரிப்படுத்தலாம். இது வந்து I'm not in that field, clinical psychologist. நான் வந்து LLB LLM தான் வச்சுருக்கேன்.
சட்டம். ஆமா.
ஸோ நான் அந்த விஷயத்துக்கு போகல.
சரி, நீங்க ஏதாவது ஒரு சில நீங்க இந்த வழக்குகளை வந்து வழி நடத்திருப்பீங்க இல்லையா? ஏதாவது ஒரு அனுபவம், உதாரணம், நீங்க வழி நடத்தின வழக்குல இருந்து ஏதாவது ஒரு சின்ன பகிர்வு அனுபவத்தை எங்களோட பகிர்ந்து கொள்ள முடியுமா?
யா, அவங்க சொன்னால் கேட்க மாட்டாங்கம்மா. ஏன்னா அவங்க வந்து இமோஷன் பிரகாரம் அவங்க வந்து ஒரு நபரை வந்து அட்டாக் பண்ணுறாங்க, தாக்கல் பண்ணுறாங்க. அது வந்து என்னை கேட்டிங்கன்னா அந்த தாக்கலுக்கு வந்து பின்விளைவுகள் இருக்குது. யோசித்து பார்க்கணும். இது செஞ்சால் சட்ட ரீதியில் வந்து என்ன இதோட பின்விளைவுகள் வந்து நம்ம யோசித்து பார்க்கணும். உடனே இப்போ நான் உதாரணம் சொல்கிறேன், காதலன் படத்தில் வந்து எஸ்பி பாலா வந்து பிரபுதேவோட சொல்லுவார்ல, சந்தோஷமோ துக்கமோ 5 மினிட்ஸில் வந்து தள்ளி போடு.
2 நிமிஷம் தள்ளி போடு.
நான் அது ரொம்ப அமல்படுத்துவேன்.
ம்.
5 மினிட்ஸ் சாமர். ஸோ இந்த என்னோட கிளைண்ட்டெல்லாம் நம்ம சொன்னோமா, என் கட்சிக்காரவங்கள்ட்ட சொன்னால் சில பேர் அது வந்து அவங்களோட விழிப்புணர்வு பொறுத்து. பெரும்பாலும் வந்து வாத்தியாரங்கள் வந்து கேட்பாங்க, டீச்சருங்கிட்ட சொன்னோமா கேட்பாங்க. ரெண்டாவது அவங்க எவ்வளோ தூரம் ஏட்டு கல்வி இருக்குது, அதுவும் வந்து அவங்க ரொம்ப முக்கியம். அந்த படித்தவங்கள்ட்ட சொன்னோமா நம்ம கேட்பாங்க. இந்த புரிதல் இல்லைல்ல, அவங்கள்ட்ட சொன்னால் வந்தால் பார்த்துருவோம், போட்டுருவோம், என்ன எதிர்நீச்சல் போட்டு அதுதான்.
ம், ம். ம், ம். ம்.
ஸோ இது வந்து அது மனிதர் பொறுத்தது, அது டிபெண்ட்ஸ்.
ம். ம்.
வெவ்வேறு மனிதருக்கு வெவ்வேறு புரிதல்.
ம். ஆனா இந்த எதிர்நீச்சல் போடுறது அப்படின்றதும் சுலபமான காரியம் இல்லை இல்லையா சார்?
இல்லை,
ஏன்னா இப்போ நீங்க சொல்ற மாதிரி அந்த விழிப்புணர்வு அதிகம் இருந்தாதான் வந்து இதற்கான தீர்வு வந்து கிடைக்கும். பொதுவா மலேசியர்கள் மத்தியில வந்து விழிப்புணர்வு எப்படி இருக்கு?
ரொம்ப கம்மி, ரொம்ப கம்மி.
ம்.
அது அது வந்து அவங்களோட என்வாயர்மெண்ட், சர்க்கம்ஸ்டான்சஸ் எப்படி வளர்ந்தாங்க, யார் கூட சேர்றாங்க, அது ரொம்ப பொறுத்தது. அதுதான் வந்து நிர்ணயிக்கும். ஸோ இப்போ இப்போ எங்கே ஒரு மருத்துவர், ஒரு லாயர் அவங்ககிட்டலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசித்து செயல்படுவாங்க. நான் இவங்க தான் வந்து பெர்ஃபெக்ட்னு சொல்ல, ஆனால் என்னை கேட்டிங்களா யார் தியானம் பண்ணுறாங்க, தெய்வ வழிபாடில் இருக்காங்க, அவங்கெல்லாம் யோசித்து சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும். ஆனால் இப்போ யார் யார் வந்து இந்த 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 படத்தை பார்த்துட்டு உடனே ரொம்ப இமோஷன் ஆகிடுறாங்க, அவங்க தான் போட்டு இந்த இன்டர்நெட்டில் போட்டு காமெண்ட்ஸ் கொடுக்குறது. அந்த காமெண்ட்ஸ் கொடுக்கலாமா? நான் இல்லைன்னு சொல்ல, நெகட்டிவ் காமெண்ட்ஸ் கொடுக்காதீங்க. அதை வந்து ஒரு நபரை வந்து குறிப்பிட்டாக இந்த நபரை தான் வந்து நம்ம வந்து இன்டர்நெட்டில் வந்து அட்டாக் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து நெகட்டிவாக சொல்லக்கூடாது, யோசிச்சு பார்க்கணும். இப்போ அதான் சொல்கிறேனே, இப்போ நீங்கள் எம்சிஆர், இப்போ நீங்கள் ப்ரெசென்டராக இருக்கீங்க, உங்களை வந்து என்னாச்சும் சொல்கிறதுக்கு அவங்க பர்சனலி வந்து அவங்களுக்கு வந்து நீங்கள் தாக்கல் பண்ணியிருக்கணும். பர்சனலி சொல்லாமல் நீங்கள் பொது நல செய்தி சொல்லி அவருக்கு தான் அந்த சம்பவம் சொல்லிட்டு அவர் உங்களை வந்து இன்டர்நெட்லேயோ இல்லை எந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் அட்டாக் பண்ணக்கூடாது. நான் அதுதான் இங்கே வந்து ஆணித்தளமாக வந்து கருந்துறேன்.
இது வந்து உரிமையில வந்து எதுவும் பாதிப்பை ஏற்படுத்துமா சார்? இப்ப பார்த்து எழுதுங்க அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஒவ்வொரு தனி மனிதரின் உரிமையில வந்து ஏதோ பாதிப்பை ஏற்படுத்துமா அது?
ஆமாம், இது வந்து நீங்கள் சொல்கிறது வந்து article 10 freedom of expressions and informations of federal constitutions, article 10 of federal constitutions. ஆமாம், உரிமைகளுக்கும் அதுக்கும் வந்து வரம்பு இருக்கா இல்லையா, லிமிட்டேஷன் இருக்கா இல்லையா? ஸோ உங்களுக்கு வந்து இந்த ப்ரொவிஷன் ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லிட்டு நான் தான் சொல்கிறேன், sorry to use the word, கண்டதனமாக நீங்கள் எழுத முடியாது. அதுக்கும் வந்து வரம்பு இருக்குது, லிமிட்டேஷன் இருக்குது. ஓசி தான். ஏன்னா சட்டம் வந்து உங்களுக்கு வந்து அப்சலூட் ஃப்ரீடம் கொடுக்காது, எல்லா ரைட்ஸும் வந்து லிமிட்டேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து நம்ம சொல்ல முடியாது நீங்கள் எழுத்தாளர்னா நீங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் எழுதலான்னு இல்லை, அதுவும் கட்டுக்கோப்பு இருக்குது. இதுதான் பேச முடியும், இதுதான் பேசக்கூடாதுன்னு. ஏன்னா நீங்கள் பேசுகிறது தான் மக்களை பாதிக்கும், அது வந்து மக்களையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இப்போ நான் சொல்கிறது வந்து என்னோட முக்கிய காரணம் இங்கே வந்து பேசுகிறது, நீங்கள் அழைப்பு கொடுத்த பிறகு மக்கள் இதை கேட்டு உணர்ந்து எந்த தவறான செயலில் வந்து இந்த சைபர் பூலியில் வந்து ஈடுபடக்கூடாது. இது பெரும்பாலும் சைபர் பூலி, ரொம்ப சைபர் பூலிக்காக தான் கொண்டு வந்தது. ரெண்டாவது, இஷ்டத்துக்கு print digital, not only digital platform, printed மெட்டீரியல்ஸ்லையும் நீங்கள் எதையும் வந்து யாரையும் வந்து தனது விமர்சனம் பண்ணாதுங்க.
விமர்சனம் பண்ணாலே வந்து குற்றம் தான் அது.
நெகட்டிவ் விமர்சனம் பண்ணக்கூடாது, நெகட்டிவ்.
சரிங்க சார். இந்த குறுகிய நேரத்துல இந்த சட்ட பிரிவுகளை குறித்து பல தகவல்களை விளக்கங்களை அளித்ததற்கு மிக்க நன்றி. வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சந்திப்போம்.
நன்றிம்மா இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. Thank you so much.
Malaysia ஒரு சுதந்திரமான நாடு. உங்கள் கருத்துக்களை நீங்கள் பகிரலாம். என்ன பேச நினைக்கிறீங்களோ தாராளமா பேசலாம். ஆனா எப்பவுமே சமூக கடப்பாடுடன் அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தடுத்த வாரங்களில் மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.